கால்நடைகளுக்கு இந்த ஹார்மோனை செலுத்தினால் அதிக மாமிசம் கிடைக்கும், அதனால் அதிக பணம் கிடைக்கும். இது இஸ்லாமிய முறைப்படி ஹராம். கார்சினோஜெனிக் ஹார்மோன்களை விலங்குகளுக்கு செலுத்தினால் ஜபிஹா முறைப்படி அறுத்தாலும் கூட அது ஹராம் தான். அது ஜபிஹா, ஆனால் ஹலால் அல்ல. ஜபிஹாவாக இருந்தாலும் அது ஹராம் தான். ஹார்மோன்கள் செலுத்தப்பட்ட கால்நடைகளை நாம் உண்டால் அது ஹராம் ஆகும். அதே போல் அசைவம் செலுத்தப்பட்ட பசுக்களையும் நாம் உண்ணக்கூடாது. ஏனென்றால் நபி அவர்கள் அசைவம் உண்ணும் எந்த ஒரு விலங்கும் உனக்கு தவிர்க்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு நீங்கள் சுகாதாரத்தை மேற்கொள்ள வேண்டும். மேலும் மாமிசத்தை நன்றாக சமைக்க வேண்டும். இப்படி செய்தால் திரு ஜவேரி அவர்கள் சொன்ன அநேக நோய்கள், எல்லா நோய்களும் அல்ல, அநேக நோய்களை தவிர்த்து விடலாம். மேலும் பொதுவாக உண்ணப்படும் அசைவ உணவில் மிக ஆபத்தானது பன்றி மாமிசம்தான். பன்றி மாமிசத்தை உண்ணுவதால் நமக்கு 70 வித்தியாசமான நோய்கள் வருவதற்கு வாய்ப்புண்டு. அதில் ஒரு நோய் அவர் சொன்னபடி இஸ்கீமிக் இதய நோய். ஏனென்றால் பன்றி இறைச்சியில் கொழுப்பை வளர்க்கும் அம்சம் இருக்கிறது, தசையை வளர்க்கும் அம்சம் இல்லை. அந்த கொழுப்பு இரத்த நாளங்களின் உட்சுவரில் படிந்து விடுகிறது. அதனால் ஆர்த்ரோஸ்கலோசிஸ், ஹைப்பர் டென்ஷன் உண்டாகிறது. இந்த காரணத்தினால்தான் திருக்குரானில் 4 வித்தியாசமான இடங்களில் சூரா பாக்ரா அத்தியாயம் 2 வசனம் 173, சூரா மாய்தா அத்தியாயம் 5 வசனம் 3, சூரா அனாம் அத்தியாயம் 6 வசனம் 145, மேலும் சூரா அன்-நஹ்ல் அத்தியாயம் 16 வசனம் 115 சொல்லப்பட்டிருக்கிறது.
حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل لغير الله به.
புசிக்க தடை செய்யப்பட்டிருப்பது செத்ததும் இரத்தமும் பன்றி இறைச்சியும் அல்லாஹ் அல்லாதவர்களின் பெயர் சொல்லி அறுக்கப்பட்ட விலங்குகளும் ஆகும். தடை செய்யப்பட்டுள்ளது. இதிலிருந்து நாம் ஒதுங்கி இருக்க வேண்டும். அப்படி செய்தால் பல நோய்களை நாம் தவிர்க்கலாம். திருக்குரான் சொல்கிறது சூரா தாஹாவில் அத்தியாயம் 20 வசனம் 81 நாம் உங்களுக்கு அளித்ததில் நல்லதை புசித்து வாருங்கள், அதில் நீங்கள் வரம்பு மீறிவிடாதீர்கள். திரு ரஷ்மிபாய் ஜவேரி அவர்கள் சொன்ன அநேக நோய்கள் எதனால் உண்டாவது தெரியுமா? அதிகமாக உண்பதால். நீங்கள் அதிகமாக தாவர உணவை உண்டால் கூட நோய்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. தாவர உணவை உண்ணாதீர்கள் என்று நான் சொல்ல மாட்டேன். நான் ஒரு மருத்துவன். நான் ஒரு லட்சிய வெறிபிடித்த புலால் உண்ணி அல்ல. ஆகவே நீங்கள் அதிகமாக உண்பதை தவிர்த்தால் அநேக நோய்களை தவிர்த்து விடலாம். நீங்கள் இஸ்லாமிய முறையை பின்பற்றினால், இஸ்லாமிய முறைப்படி அறுத்து ரத்தத்தை வெளியேற்றினால், ஹார்மோன்களை செலுத்தாமல் இருந்தால், சுகாதாரமான சூழலில் நன்றாக சமைத்தால், பன்றி இறைச்சியை தவிர்த்தால், அதிகமாக உண்ணாமல் இருந்தால் அநேக நோய்களை நம்மால் தவிர்க்க முடியும். இது அவரது அநேக கேள்விகளுக்கு பதில் தந்துவிட்டது. சில கேள்விகள் பாக்கி உள்ளன. நேரம் இருந்தால் கேள்வி பதில் நேரத்தில் நீங்கள் கேளுங்கள், நான் சொல்கிறேன். சுகாதாரமான உணவை பற்றி அவர்கள் பேசுகிறார்கள். ஆராய்ச்சிகளை குறித்தும் பரிசோதனைகளை குறித்தும் பேசுகிறார்கள். நான் இப்பொழுது உண்மையை குறித்து பேசப் போகிறேன். டாக்டர் வில்லியமை பொறுத்தவரையில் மிகவும் பிரபலமான ஒருவர் டாக்டர் வில்லியம். அவர் சொல்கிறார், தாவர உணவு ஒரு மனிதனின் ஆயுட்காலத்தை 6 வருடங்களுக்கு அதிகரிக்கிறதாம். அசைவ உணவுக்கு பதிலாக சைவ உணவை உண்டால் 6 வருடங்கள் அதிகமாக வாழ்வீர்கள். இவையெல்லாம் வெறும் கதைகளே, கற்பனைகள்.
ஆராய்ந்து பார்க்கும் பொழுது ஒரு தகவல் சேகரிக்கப்பட்டது. 1932-இலிருந்து 52 வரை 100 வயதுக்கும் மேலாக வாழ்ந்தவர்களின் பட்டியல் தயாரிக்கப்பட்டது. இந்த தகவலை மையமாக வைத்து ஓசி கரஸ் என்பவர் ஒரு புத்தகம் எழுதினார். 100 ஆண்டுகள் வாழ்வதற்கு 1200 பேர் என்ன செய்தார்கள், எப்படி சாதித்தார்கள் என்று எழுதினார். அதில் எல்லா தகவல்களும் உள்ளது. அதில் உணவு பழக்கங்களும் உள்ளது. அந்த 1200 பேரில் எத்தனை பேர் தாவர உண்ணிகள் என்று தெரியுமா? எத்தனை பேர் சொல்லுங்கள் பார்க்கலாம். 1000மா? நான்கே நான்கு பேர் தான். வெறும் 4. தாவர உணவா அசைவ உணவா என்று நிரூபிக்க இந்த தகவல் சேகரிக்கப்படவில்லை. வேறு காரணங்களுக்காக சேகரிக்கப்பட்டது. அதில் உணவு பழக்கங்கள் இடம்பெற்றிருந்தன. இது உண்மை, ஆராய்ச்சி அல்ல, உண்மை. 20 ஆண்டுகள் இடைவேளையில் 100 வயதிற்கும் மேல் வாழ்ந்த 1200 பேர்களில் நான்கே நான்கு தாவர உண்ணிகள் தான். ஆல்கஹால் தெரியும் அல்லவா? ஆல்கஹால் மட்டுமே. ஆல்கஹால் சைவமா இல்லையா? ஆல்கஹால் சைவமா அசைவமா? சைவம். பழச்சாறுகளிலிருந்து எடுக்கப்பட்டது. அசைவ உணவால் உண்டாகக்கூடிய அனைத்து நோய்களுக்கும் அதிகமாக ஆல்கஹால் ஒன்று மட்டுமே உண்டாக்குகிறது. ஒரு சைவ உணவு பழக்கம் உண்டாக்குகிறது. இந்த ஆல்கஹாலுக்காக எல்லா தாவர உணவும் தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்ல முடியுமா? இன்று பல விஞ்ஞானிகள் ஏற்றுக்கொள்வார்கள், இந்த புத்தகங்களிலும் உள்ளது. இன்று உலகத்தில் அநேக மரணத்துக்கான காரணங்களில் ஆல்கஹாலுக்குத்தான் முதலிடம். நான் எல்லா தாவர உணவையும் தவிர்க்க சொல்லவில்லை. நான் என்ன சொல்கிறேன்? குரான் சொல்வதை சொல்கிறேன். சூரா மாய்தா அத்தியாயம் 5 வசனம் 90.
يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون.
நம்பிக்கை கொண்டோரே, நிச்சயமாக மதுவும் சூதாட்டமும் சிலை வணக்கமும் அம்பெறிந்து குறி கேட்பதும் ஷைத்தானுடைய அருவருக்கத்தக்க வேலைகளில் உள்ளவையாகும். இவைகளிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள், நீங்கள் வெற்றியடைவீர்கள். மது சைத்தானின் கை தொழில், அதை தவிர்த்து விடுங்கள். ஆல்கஹாலை மட்டும்தான் தவிர்க்க சொல்கிறேன், எல்லா தாவர உணவையும் அல்ல. மேலும் புகைப்பிடித்தல் உலகத்தில் அதிக மரணம் ஏற்படுவதற்கு இரண்டாவது காரணம். சைவமா அசைவமா? சைவம். ஆல்கஹாலால் உண்டாகும் நோய்களை தவிர்க்க முடியுமா? அதன் குணாதிசயத்தை மாற்றுவதுதான் ஒரே வழி. அப்பொழுது அது ஆல்கஹாலாக இருக்காது. புகைப்பிடிப்பால் ஏற்படும் நோய்களை தவிர்க்க முடியுமா? புகைப்பிடிக்காதீர்கள். தடை செய்வதுதான் ஒரே வழி. தடை செய்ய முடியவில்லை என்றால் தவிர்க்கப்படுவதுதான் ஒரே வழி. ஆல்கஹால் தவிர்க்கப்படுகிறது. அதற்கு எதிராக 400 ஃபத்வாக்களுக்கும் மேலாக இஸ்லாமிய அறிஞர்களால் வழங்கப்பட்டுள்ளது. தடை செய்வதை தவிர வேறு வழி இல்லை. கேசரி பருப்பு தெரியுமா? கேசரி பருப்பு இந்திய அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்டுள்ளது. ஏனென்றால் அதனால் இடுப்புக்கு கீழ் வாதம் ஏற்படும். இது வடமேற்கு இந்தியர்களின் வழக்கமான உணவு. ஏன் தடை செய்யப்பட்டுள்ளது? அது மரணத்தையும் உண்டாக்கும், இடுப்புக்கு கீழ் வாதத்தை உண்டாக்கும். மதுவை சவுதி அரேபியா போன்ற அநேக நாடுகள் தடை செய்துள்ளன. இந்தியாவிலும் பல மாநிலங்களில் தடை செய்யப்பட்டுள்ளது. சிங்கப்பூரில் புகைப்பிடிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. பொது இடங்களில், அரசாங்க கட்டிடங்களில், பொது போக்குவரத்தில்.
கேசரி பருப்புக்கு இந்தியாவில் தடை உண்டு. தவிர்க்க முடியவில்லை என்றால் தடை செய்வதுதான் வழி. எனக்கு தெரிந்து உலகில் எந்த ஒரு அரசாங்கமும் பொதுவாக புலால் உணவை தடை செய்தது இல்லை. எந்த ஒரு அரசாங்கமும் இல்லை. பன்றி இறைச்சியை போன்ற சில உணவுகள் தடை செய்யப்பட்டுள்ளன. சவுதி அரேபியாவில் தடை உண்டு. தவிர்க்க முடியவில்லையா? தடை செய்யுங்கள். தவிர்க்க முடியவில்லை என்றால் தான் தடை செய்ய வேண்டும். இன்றைய விவாதம் எது சிறந்த உணவு என்பதை பற்றி அல்ல. இன்றைய விவாதம் புலால் உணவு மனிதனுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளதா இல்லை விலக்கப்பட்டுள்ளதா என்பதை பற்றியே. நான் 20 கேள்விகள் கொண்ட ஒரு பட்டியலை முன்வைத்தேன். ஆனால் திரு ரஷ்மிபாய் ஜவேரி அவர்கள் வசதியாக 5 நிமிடங்களுக்கு முன்பாகவே தனது உரையை நிறுத்திக் கொண்டார். கேள்விகளுக்கு பதிலளிக்கவில்லை. எனக்கு இன்னும் 1 மணி நேரம் கொடுத்தால் நான் தொடர்ந்து பேசுவேன். காட்டில் வளரும் சில கனிகள் விஷம் உள்ளவை. ஸ்ட்ரிச்லீன் தாவர உணவு விஷம் உள்ளவை. தத்துரா விஷம் உள்ளது. தீர்வு என்ன? அவற்றை உண்ணக்கூடாது. மேலும் தண்ணீரை எடுத்துக் கொள்ளுங்கள். தண்ணீரால் அநேக